வணக்கம் குழந்தைகளே. வகுப்பு யுகேஜி, பாடம் tamil, தலைப்பு சுவைகள். நம்மளுடைய நாக்கு அறியக்கூடிய ஆறு சுவைகளை தான் அறுசுவைகள் அப்படின்னு சொல்கிறோம். அறுசுவைகளும் நிறைந்திருப்பது அம்மா செய்கிற சாப்பாட்டில் தான். அம்மா அளவாக உப்பு, புளி, காரம் நம்மளுக்காக சேர்த்து அன்போடு சமைக்கிற அந்த சாப்பாட்டில் தான் அறுசுவை நிறைஞ்சிருக்கு இல்லையா? நீங்கள் நல்லா வீட்டில் செய்கிற சாப்பாட்டை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். சரி வாங்க, இப்போ என்னென்ன சுவைகள் இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். குட்டீஸ், இப்போ அறுசுவைகளை பற்றி நம்ம ஒரு பாட்டு பாடலாமா?
பாகற்காய் கசக்கும், மிளகாய் கார்க்கும், மாங்காய் புளிக்கும், உப்பு உவர்க்கும், நெல்லிக்காய் துவர்க்கும், சர்க்கரை இனிக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும்.
சரி குட்டீஸ், இப்போ நான் பாடினதுல என்னென்ன சுவைகள் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க.
இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு.
ரொம்ப சரியா சொன்னீங்க குழந்தைகளா. என்னோட சேர்ந்து இந்த ஆறு சுவைகளும் என்னென்னன்றதை நீங்களும் சொல்றீங்களா? இனிப்பு,
இனிப்பு.
லட்டுவின் சுவை இனிப்பு.
லட்டுவின் சுவை இனிப்பு.
கரும்பின் சுவை இனிப்பு.
கரும்பின் சுவை இனிப்பு.
கருப்பட்டியின் சுவை இனிப்பு.
கருப்பட்டியின் சுவை இனிப்பு.
இனிப்பின் சுவை கொண்ட லட்டு, கரும்பு, கருப்பட்டி. புளிப்பு,
புளிப்பு.
எலுமிச்சையின் சுவை புளிப்பு.
எலுமிச்சையின் சுவை புளிப்பு.
புளியின் சுவை புளிப்பு.
புளியின் சுவை புளிப்பு.
மாங்காயின் சுவை புளிப்பு.
மாங்காயின் சுவை புளிப்பு.
புளிப்பு சுவை கொண்ட எலுமிச்சை, புளி, மாங்காய். கசப்பு,
கசப்பு.
பாகற்காயின் சுவை கசப்பு.
பாகற்காயின் சுவை கசப்பு.
வேம்பின் சுவை கசப்பு.
வேம்பின் சுவை கசப்பு.
வெந்தயத்தின் சுவை கசப்பு.
வெந்தயத்தின் சுவை கசப்பு.
கசப்பின் சுவை கொண்ட பாகற்காய், வேம்பு, வெந்தயம். உவர்ப்பு,
உவர்ப்பு.
உப்பின் சுவை உவர்ப்பு.
உப்பின் சுவை உவர்ப்பு.
உவர்ப்பு சுவை கொண்ட உப்பு. கார்ப்பு.
கார்ப்பு.
மிளகாயின் சுவை கார்ப்பு.
மிளகாயின் சுவை கார்ப்பு.
மிளகின் சுவை கார்ப்பு.
மிளகின் சுவை கார்ப்பு.
கார்ப்பு சுவை கொண்ட மிளகாய் மிளகு. துவர்ப்பு.
துவர்ப்பு.
நெல்லிக்காயின் சுவை துவர்ப்பு.
நெல்லிக்காயின் சுவை துவர்ப்பு.
பாக்கின் சுவை துவர்ப்பு.
பாக்கின் சுவை துவர்ப்பு.
வாழைப்பூவின் சுவை துவர்ப்பு.
பூவின் சுவை துவர்ப்பு.
துவர்ப்பு சுவை கொண்ட நெல்லிக்காய், பாக்கு, வாழைப்பூ. அறுசுவைகள்: இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. குழந்தைகளா, இது வரைக்கும் நம்ம அறுசுவைகள் பார்த்தோம். அறுசுவைகள் என்னென்னு பார்த்தோன்றதை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்கலாமா? கரும்பு இனிக்கும், மாங்காய் புளிக்கும், பாகற்காய் கசக்கும், மிளகாய் கார்க்கும், உப்பு உவர்க்கும், பாக்கு துவர்க்கும். சரி குட்டீஸ், இப்போ நம்ம அடுத்ததா நிறங்கள் பார்க்கலாமா? நிறங்கள்னா நமக்கு எது ஞாபகத்துக்கு வரும்? சரியா சொன்னீங்க, வானவில். வானவில்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதுல மொத்தம் எத்தனை நிறங்கள் இருக்கு? ஏழு நிறங்கள் இருக்கு. வானவில்ல பொதுவா காலை நேரத்துல இல்லைன்னா மாலை நேரத்துல தான் நம்மளால பார்க்க முடியும். சரியா குட்டீஸ்? இப்போ என்னென்ன நிறங்கள் இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாமா? நிறங்கள். இது என்ன நிறம்னு சொல்லுங்க. சரியா சொன்னீங்க, வெள்ளை. இது என்ன நிறம்? பச்சை. இது என்ன நிறம் சொல்லுங்க? சிவப்பு. அடுத்தது இது என்ன நிறம்னு சொல்லுங்க. மஞ்சள். அடுத்தது இது என்ன நிறம் சொல்லுங்க. சரியா சொன்னீங்க, கருப்பு. இது என்ன நிறம்? நீலம். ஒவ்வொரு நிறத்திலையும் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? வெள்ளை நிறத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பாலின் நிறம் வெள்ளை, முட்டையின் நிறம் வெள்ளை, புறாவின் நிறம் வெள்ளை, மல்லிகைப்பூவின் நிறம் வெள்ளை. வெள்ளை நிறத்துல என்னென்னு பார்த்தோம்?
பால், முட்டை, புறா, மல்லிகைப்பூ.
அடுத்தது பச்சை நிறத்துல என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
இலையின் நிறம் பச்சை. பச்சை கிளியின் நிறம் பச்சை. பச்சை பட்டாணியின் நிறம் பச்சை. மரத்தின் நிறம் பச்சை. பச்சை நிறத்தில் என்னென்ன பார்த்தோம்?
இலை, பச்சை கிளி, பச்சை பட்டாணி, மரம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிவப்பு நிறம். சிவப்பு நிறத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? தக்காளி நிறம் சிவப்பு, ஆப்பிளின் நிறம் சிவப்பு, ரோஜாவின் நிறம் சிவப்பு, ஸ்ட்ராபெரியின் நிறம் சிவப்பு. சிவப்பு நிறத்தில் என்னென்ன பார்த்தோன்னு சொல்லுங்க.
தக்காளி, ஆப்பிள், ரோஜா, ஸ்ட்ராபெரி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வாழைப்பழத்தின் நிறம் மஞ்சள், சூரியகாந்தி பூவின் நிறம் மஞ்சள், மக்காசோளத்தின் நிறம் மஞ்சள், பள்ளி பேருந்தின் நிறம் மஞ்சள். மஞ்சள் நிறத்தில் என்னென்ன பார்த்தோன்னு சொல்லுங்க.
வாழைப்பழம், சூரியகாந்தி பூ, மக்காசோளம், பள்ளி பேருந்து.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கருப்பு நிறம். கருப்பு நிறம்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்? காக்கா இல்லையா? சரி வாங்க நம்ம கருப்பு நிறத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். காகத்தின் நிறம் கருப்பு, குடையின் நிறம் கருப்பு, தலைமுடியின் நிறம் கருப்பு, கரும்பலகையின் நிறம் கருப்பு. சரி குட்டீஸ், கருப்பு நிறத்தில் நம்ம என்னென்ன பார்த்தோன்னு சொல்லுங்க.
காகம், குடை, தலைமுடி, கரும்பலகை.
நம்ம கடைசியாக பார்க்க போகிறது நீல நிறம். நீல நிறத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வானத்தின் நிறம் நீலம், நீல பறவையின் நிறம் நீலம், பட்டாம்பூச்சியின் நிறம் நீலம், கடலின் நிறம் நீலம். நீல நிறத்தில் நம்ம என்னென்ன பார்த்தோன்னு சொல்லுங்க குட்டீஸ்.
வானம், நீல நிறப்பறவை, பட்டாம்பூச்சி, கடல்.
சரியா சொன்னீங்க குட்டீஸ். நம்ம நிறங்களில் என்னென்ன பார்த்தோன்றத இப்போ கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்கலாமா? நிலா வெள்ளை நிறம், கிளி பச்சை நிறம், தக்காளி பழம் சிவப்பு நிறம், எலுமிச்சம்பழம் மஞ்சள் நிறம், காகம் கருப்பு நிறம், வானம் நீல நிறம். சரி குழந்தைகளே, வீட்டில் நீங்கள் புத்தகத்தை பார்த்து சுவைகள் நிறங்களை படிக்கணும். நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.